உள்ளே போய் நில்லுங்க, வெளியே வராத. இடி சரியான இடி விழுந்துச்சுங்க, எங்கேயும் அங்கிட்டு விழுந்துச்சுங்க. தக்கா வா வா ஓடிடுறாங்க. மழை கூடிக்கிட்டே போகுதுங்க. நிற்கிறது சேஃப் கிடையாது மரத்து பக்கத்தில். தேத்துல வா வா வா, ஓடியா ஓடியா. ஹலோ நண்பா, எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் வைரம். நான் வெட்டு தெனாவட்டு மோந்து மோந்து பார்க்குறேன். நீங்கள் என்ன பக்கத்தூர் போகலாமா வேணாமான்னு முடிவு பண்ணி யோசனையில் இருக்கேன். போகணுன்னா போவோம், போகலாட்டி வேணாண்ணா. ஏன்னா அன்றைக்கி கொஞ்சம் கிளைமேட் வேறு ஒரு மாதிரி காலையிலேருந்து என்னன்னு தெரில, சரல் பெய்கிற மாதிரி இருக்குது. சரி வாங்க போய் தான் பார்ப்போம். என்ன வெட்டு நெத்து தானே வேணும், பக்கத்தூர் போவோம். நல்லா ஒரு வாரம் நெத்தாக கொடுத்ததுலேருந்து இந்த சின்ன வாண்டைகள்லாம் கொஞ்சம் கொஞ்சம் அந்த ருசிக்கு நல்லா இதாகிட்டாங்க. கொஞ்சம் ஒரு சத்து தாங்க, வேற ஒன்றும் இல்லை. அது கொஞ்சம் புரோட்டீன் சத்து, வேற ஒன்றும் இல்லை. நண்டு வயிறு வேறு நல்லா இறங்கியிருக்கு. எதுக்கும் இவளே ஒரு கண்ணு பார்த்துக்கிருவோம். நண்டே எங்கிட்டு போயிடாத. ஏ குட்டியம்மா, உன் மக கத்துற மாதிரி சத்தம் கேட்குது. இவங்கிட்ட மாட்டிக்கிட்டாளா ஜூலி? ஜூலே இந்தா மாட்டிக்கிட்டா. அன்னைக்கு நம்ம சித்தப்பு மாட்டுற மாதிரி மாட்டிக்கிட்டா போல. ஜூலே இந்தா வரேன் வர்றேன். என்கிட்ட மரம் ஏறி இறங்க மாட்டாப்புல மாட்டிக்கிட்டா பையன் உள்ள தரிக்கிறா. என்னாச்சு ஜூலியே? ஜூலியம்மா மரம் ஏறி இறங்க மாட்டாப்புல போறியா? யாத்து அன்னைக்கு சித்தப்பா அப்படித்தான் மாட்டினான். ஜூலே என்னாச்சு? யாத்து எங்கிட்ட கொடுத்து காலை கொடுத்து வச்சுக்கடி, இதெல்லாம் தேவையா? ஆ ஏண்டு இரு வரேன் இரு வரேன், ஏதாவது காலை பிடிச்சி கட்ட தூக்குறேன் வரேன். எங்கிட்டோ காலை கொடுத்து இரு வரேன். ஒன்றும் இல்லை, இந்த முன்னங்காலை நல்லா கொடுத்துருக்காடி. இரு வரேன். ஃபோனை கீழே வச்சா தான் உண்டு. பார்த்து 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 கழுத்து கழுத்து நல்லா கழுத்தை மாட்டி விட்டுருக்காங்க. குனி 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 குனிஞ்சு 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 மாறு குனி குனிஞ்சாதான் கழுத்தை எடுக்க முடியும். இந்த காலம் இரு வரேன். கழுத்து எப்படியோ சொல்ல மாட்டிருக்கா. அவ்வளோதான், கழுத்தை மட்டும் எடுத்துக்க. ஆஹா நீர் நல்லா மாட்டிச்சு. எப்படியெல்லாம் மாட்டிருக்கா பாருங்க. ஓடுறி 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 உள்ள போயிட்டாங்க. ஓடு ஓடு ஓடு. நான் விட்டு போயிட்டாங்களா போயிட்டாங்களா கொஞ்சம் வா வா போ வா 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 வா. இப்படி தாங்க அப்பப்போ இப்படித்தான் சின்ன குட்டிகள்லாம் வெள்ளாடு என்றைக்குமே இப்படித்தாங்க. ஏதாவது ஏறி பூரா திருப்பி இறங்க முடியாமல இருக்கும். வெள்ளாடை பார்த்தீங்களா, ஏதாவது விளையாட்டு பூத்தியாக தாங்க தெரியும். எப்பயுமே ஏதாவது மேலே ஏறி நின்றுக்கிறோம் திருப்பி. இதே மாதிரி நிறைய நடந்திருக்கு. நேற்று கூட நம்ம சிலுக்கு கொடிக்குள்ளே போட்டு கத்தி கிடந்தா. அதான் வெள்ளாடுக்கு மணி கட்டினாலும் இது உஷாராக பார்க்கணும். கழுத்து வேறு அடிக்கடி மாட்டிக்கிருக்கு வேறு. அழுனே உன் பேத்தி முள்ள நல்லா மாட்டிக்கிட்டு வர்றா, நீ நல்லா இங்கே திட்டுக்கு இருக்கேன். அவள் கத்தி குபிச்சுக்கு இருக்கா பய உள்ள. இப்போ யாத்தே யாரா வாங்கடான்றா. ஆட்டுக்கு கருப்பு பேன் இருக்குது, என்ன பண்ணலான்னு கேட்டிருந்தீங்க. ஆட்டுக்கு கருப்பு பேன் வந்து அதாவது வெளிப்புற இருந்தால் அதுக்கு மெடிக்கலில் மருந்து இருக்குது, நீங்கள் தடவலாம். அதை விட பெஸ்ட்டு மெடிசன்னா ஆடை குளிப்பாட்டுறாங்க. ஆனால் செனையாடை குளிப்பாட்டவும் முடியாது, ஈண்ட ஆடு குளிப்பாட்டினா பால் இருக்காது. அதை எப்படின்னா முக்கி தண்ணிக்குள்ளே ஒரு தொட்டி மாதிரி முக்கி எடுப்பாங்க. எடுத்தால் சூப்பராக பேனெல்லாம் நல்லா போகும். அதான் இருக்கிறது பெஸ்ட்டு. ஆனால் மழை காலம் இப்போ, அதனால் குளிப்பாட்டாதீங்க, காய்ச்சல் வந்துடும். அதனால் மெடிக்கலில் மருந்து வாங்கி போடுங்க, அதான் பெட்ரு. பௌத்துக்குள்ளே இருக்க பூச்சிக்கு வந்து மெடிக்கலில் டானிக் இருக்குது, ஊசி மூலமாக இருக்குது, அதை போட்டுக்குங்க. வெளிப்புறமாக இருக்கிறதுக்கு எனக்கு தெரிஞ்சு டா இதான் இப்போதைக்கு வெளியே மெடிக்கல் மருந்து வாங்கி கொஞ்சம் அந்த காதில் கொம்பு பக்கத்தில் அதில் தடவிடுங்க. கருப்பு பேனுக்கும் மெடிக்கலில் நல்ல மருந்து இருக்குங்க, அதை போடுங்க. எனக்கு தெரிஞ்சு முதல் நாங்கள் ஆடு குளிப்பாட்டுவோம். அப்போ நான் ஒரு பத்து ஆடு இருக்கும்போதில் குளிப்பாட்டுவேன். அப்பப்போ அந்த பேனில் உண்ணிக்கு சூப்பராக போகுங்க. அது வெயில் காலத்தில் மட்டும்தான் குளிப்பாட்டணும், மழை காலத்தில் குளிப்பாட்டணும். அப்புறம் காய்ச்சல் வந்துடும், அப்படி ஜுரம் வந்துடும். ஆடுக்கு உயிருக்கு ரொம்ப ரொம்ப டேஞ்சர். ப்ரோ லைவ் வீடியோ போடுங்க, லைவ் வீடியோ போடுங்க நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ப்ரோ லைவ் வீடியோ போடலாம், போட்டால் எப்படி இருக்குன்னா ஏற்கனவே இந்த வீடியோவை அப்லோட் பண்ணி போடும்போது வீடியோ கிளாரிட்டி இல்லைன்னு நிறைய நண்பர்கள் சொல்கிறாங்க. ஏன்னா நம்ம லைவ் வீடியோலாம் போட்டோம்னா அந்த பொரோட்டாவை பிச்சு போட்டால் இருக்கும், இந்த நூடுல்ஸ் எனக்கா பிச்சு பிச்சு கிடக்கா அந்த மாதிரி தான் இருக்கும் வீடியோ கிளாரிட்டி. சத்தியமாக பார்க்க மாட்டீங்க. ஏன்னா அந்த லட்சணத்தில் டவர் கிடைக்குது. நானே ஒவ்வொரு வீடியோ எப்படி அப்லோட் பண்ணுறேன் கேட்டேன்னா அந்த கதையே வேறு கதைங்க. அது ஒரு ஹாலிவுட்டான கதை. என்னடா டெய்லியும் தோட்டத்து பக்கம் வந்துட்டுன்னா வீடியோ ஒரு வேப்ப மரத்து மேலே வச்சு விட்ருவேன். வச்சு விட்டு அப்படியே அப்லோட் ஆகிக்கிட்டே இருக்கும். டவர் அப்போ தான் ஃபுல் டவர் கிடைக்கும். ஊருக்குள்ளே வீட்டில் சுத்தமாக கிடைக்காது. எனக்கு யாராவது கால் பண்ணிட்டு இருந்தால் தெரியும், சத்தியமாக டவர் கிடச்சிருக்காது. அந்த லட்சணத்தில் நம்ம ஏரியா டவர் இருக்குது, வேறு ஒன்றும் இல்லை. அப்படி தாங்க ஒவ்வொரு நாளும் வீடியோ அப்லோட் பண்ணிக்கிருக்கேன். மரத்தில் ஏ மேலே ஏறி வச்சு விட்ருவேன். அப்படியே ஆடு குட்டிகளை வேப்ப மரம்லாம் கொலையெல்லாம் ஒரு பக்கம் ஒடிச்சிட்டு மற்ற கீழே இருக்க வெளி மசாலா அறுத்துட்டு அப்படியே கட்டி முடிக்க அந்த வீடியோ கொஞ்சம் கொஞ்சம் அப்லோட் ஆகும். ஆறு மணிக்கு ஏற்றுன்னு அப்லோட் பண்ண ஆரம்பிச்சுன்னா ஏழு எட்டு மணி ஆகும். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அப்லோட் ஆகி உள்ளே அப்படி தான் போல போடிக்கிருக்கு, வேறு வழி இல்லை. மரத்தில் தான் ஃபைவ் ஜி வேர்ல்டு வந்தாலும் இன்னும் மரத்தில் ஏறுற சொல்லி இன்னும் நானே விடலை. இங்கே எப்போ ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் ஏற ஆரம்பிச்சேங்க மரம் ஏறுறது. அப்போ two G Aircel two G. இப்போ பாருங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆச்சு. எத்தனை வருஷம், பன்னெண்டு வருஷம் ஆச்சு. இன்னும் மரத்தில் ஏறி தான் வீடியோ அப்லோட் பண்ணுற சொல்லியே இருக்குது. படம் கிட்ட டெவலப் பண்ணாலும் மரத்து மேலே தான் ஏறுவேன். இதனாலும் சரி இதான் மரம் தான். அதனால் இப்போதைக்கு கொஞ்சம் வீடியோ லைவ் போட முடியாது நண்பா. கொஞ்சம் எதிர்காலத்தில் கொஞ்சம் டெவலப் ஆயிடுச்சுன்னா கண்டிப்பாக அப்போ வேண்டாம் உங்களுக்கு ஒரு லைவ் வீடியோ போடுறேன். என்கிட்ட வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு ரவுட்டர் இல்லை. அந்த ரவுட்டர் இருந்துச்சு நான் வீடியோ அப்லோட் பண்ணிடலாம். அது வாங்குறேன்னா அதுக்கும் ஒரு இன்னொரு திங்ஸ்ன்னு சொல்கிறாங்க. அப்படியே அது ஒரு பட்ஜெட் பார்த்தா நாலாயிரம் ஐயாயிரம் போகுது. அதனால் அது வேணாம். ஏற்கனவே இப்போதைக்கு இதை வச்சு ஓட்டிக்கிடுவோம் பார்ப்போம். அதனால் ரவுட்டர் எதுவும் வாங்கலை. இப்போதைக்கு வேப்ப மரமே போதும். வேப்ப மரத்தில் ஏறி வேலையை முடிச்சிருவோம். அதை அந்த பிளானில் ஓடிக்கிருக்கு. இந்த மூணு வருஷம் அப்படி தான் வேப்ப மரம் தான் நம்ம கை கொடுக்குது ஒரே இது. என்ன சார் சார் மஞ்சள் காய் தின்னக்கூடாது, இருந்தாலும் உனக்கு கொடுக்குறேன், எப்பயும் கொடுக்க மாட்டேன். ஏன்னா சென்னை குட்டிகள் கொடுக்கக்கூடாது, பார்வை போயிடணும். நீ வேணா வளர்ந்தா உனக்கு நீ தலையித்து இவ்வளோ ட்ரைனிங் எடுத்துட்டேன். இவங்க ஊரில் மஞ்சள் தான் என்னது தங்கம் மாதிரி, மஞ்சள் தின்னு தான் பய உள்ள எங்கள் ஏரியாவில் அதான் ஸ்பெஷலு. யார் தெனாவட்டு பிள்ளையா எலிபுலியா எலிபுலியா நல்லா வேலை ஏறலாம் தின்றா. நல்லா மோனிக்கா மோனிக்கான ரெண்டு காலம் சுற்றி பிடிச்சிருவா. எலிபுலி பரவாயில்ல, கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா நெடுபடியாக வளர்ந்துட்டாங்க. அவ்வளோ நான் கண்டுக்கிறவே இல்லை. அவ்வளோ பரவாயில்ல. ஒரு ஒரு ஆடுகளை ஊட்டி வளர்க்குறத விட தானாக வளர்ந்தா தாங்க ஆடு நல்லா வரும். ஊட்டி ஊட்டி வளர்த்தா செல்லம் கொடுத்த பிள்ளையெல்லாம் செல்லாமல் தாங்க போகும். அந்த மாதிரி ஊட்டி கொடுத்தவட தன்னாலே வளரணும் ஆடு ஆடு மாதிரி ஆயிடுச்சு. பத்தியா சொரட்டை சொரட்டையாக முடி எப்படி இருந்துச்சு அப்படி நல்லா மாறிச்சுங்க. சூப்பர். இப்படி இருக்கணும். பூச்சி மரத்தில் நல்லா வேப்பங்களை திண்டுச்சுல பையுள்ள வேறு லெவல் ஆகிட்டேன். நேற்று ஒரு சாரல் அப்படியே பக்கத்தூர் போதிலேருந்து விழுந்துக்கிட்டே இருந்துச்சு. இன்றைக்கி காலையில் லைட்டாக விழுந்துச்சுங்க, மற்றபடி எதுவுமே இல்லை. சாயந்தரம் எப்படியும் ஒரு மழை வேணும். இன்னொரு மழை பலத்த மழை பெய்யுன்னு பார்க்குறேன். அது என்னன்னு தெரியல. இன்னொரு மழை பெய்யறதுக்கு ரொம்ப யோசிக்குதுப்பா. எதுக்கு பெய்யவோ வேணாம், பொறுமையாக பெய்யும் நினைக்குது. மழை கூட கொஞ்சம் லேட் பண்ணுது. ரொம்ப போடா நேராக போடா, அங்கே வர்றா. நம்ம மாயக்காவை விரட்டிக்கிட்டே இருக்கான்டா மூலி பையன், மேய விட மாட்டேன்றான். அவள் ஆடு விரட்டியாச்சு, இருந்தாலும் வாரு அவ்வளோ மேய விட மாட்டேன். அமாவாசைனால அதனால் பயவுள்ள கெடா ரெண்டு கடா ஓட்டம் பிடிக்க போகுது. ஆகா பக்கத்தூருக்குலாம் போனால் ஓட்டம் பிடிப்பானே. அடுத்து ஒரு ரெண்டு மூணு நாள் பயவுள்ள ரெண்டு கடா ஓட்டம் பிடிக்கும். நேற்றே மூலி பையன் ஓட்டம் பிடிச்சிட்டான். இன்றைக்கெல்லாம் வேறு ஆடை பார்த்தா ஓட்டம் பிடிச்சிருவான் பயவுள்ள. பக்கத்தூர் போனால் இது ஒன்று தான் பிரச்சனை, கெடா போய் நின்றுக்கிறோம். இவனை கூட கயிறை பிடிச்சி இழுத்துடலாம், இவனை இழுக்க முடியாது, கட்டுப்படுத்த முடியாது. வெளியே உருண்டு கூடு, டம்மு நாட்டி வாங்கல, பெல்ட் ஆட்டி ஆட்டி நல்லா உருண்டு கூடு. ஆ நல்லா அரிச்சு அரிச்சு விளையாடுங்க. நல்லா முதுகு அரிக்குது, எல்லாம் உண்ணி பேனு இருக்குது, அதான் காரணம் வரணும்ல. மாயக்கா உருண்டு கூடு மாயக்கா. யார் கடைசியில் வர்றா? கரடி வர்றா. கரடி வர வர இருக்கிறதெல்லாம் முட்டி பழகுதுங்க. கரடி என்ன பருவ இல்லை. ஒரு ஓட்டத்தை பார்த்தியா, எல்லாம் அப்படி பக்கத்தூர் போகிற சந்தோஷம், வேற ஒன்றும் இல்லை. நல்லா நாட்டுக்கு ஒரு லட்சத்துக்கு இதில் அந்த சந்தோஷம். எங்கிட்ட பரவாயில்ல, கொஞ்சம் இது தேத்துனா போதுங்க. நான் நீ ஒரு சாம்பார் தெனாவட்டுக்கு இப்படி ஒரு சாம்பார் பிறக்குன்னு எதிர்பார்க்கல. திரிசா என்ன ஸ்லோவாக நடக்கிற? இன்னும் இவனுக்கு பின்னாடி ஒரு ரெண்டு குரூப் வருது. அவன் அந்த அவள் நண்டு மக சின்ன அவளுக்கு முடியல, காய்ச்ச ஃபீவரு. இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பாடு பிடிச்சி நல்லா தான் இருக்கா. இன்னும் அந்த குளிர் சேர மாட்டேங்குது. பின்னாடி கருவச்சி காய்ஸ் வருது. நான் கருவச்சி நடக்க முடியலையா, தண்ணி ரொம்ப குடிச்சுட்டான்னு நினைக்கிறேன். பொறுமையாகவே வா. அவங்க ஒரு ஓட்டத்துக்குலாம் என்னாலே ஓட முடியாது. நேற்று ஓட்டினாங்க ஒரு ஒரு ஓட்டம் நூறு நாள் வேலை செய்கிறவங்கள பார்த்து கரையை விட்டு யாராவது திசைக்கு ஓட்டாங்க. புள்ள பிடிக்கிறேன்னு நினச்சிட்டாங்க வழியிலேயே. ஆள் எல்லோரும் க கடப்பாறை தகரிச்சீட்டில் வச்சேன்னு பார்த்தேன்னு, ஆஹா நம்மளை ஏதோ கொல்ல போகிறாங்கடாண்டு திசைக்க ஓடி ஓடி போயிட்டாங்க. டைனோசர்லாம் வந்தால் ஓட்ட விட்றா பாரு, ஓட்டத்தை பாரு. ஹா ஹா கரடியாய் நீ தான் இருக்கிற ஆட்கள்லாம் சூக்காட்டிக்கு இருக்க. நல்லா ஓட்டம் நல்லா ஓடி பிடிச்சி விளாண்டுக்கிறீங்க. வாங்க நடங்க நட நடங்க, நேரம் இல்லை வா. ஓடி ஓடி ஓடியா உடனே எங்கிட்ட அங்கிட்டு போகிறோம், அங்கிட்டு போக, திரும்ப இங்கிட்டு திரும்ப. ஐ ஜூலி இப்போ தான் நான் சொன்னேன், நல்லா நீ திருட்டு பூச்சி நிறையா வந்துருச்சு. ஓடி ஓடி அப்படி ஏறு ஏறு ஓடி. என்ன பண்ணுறீங்க ரெண்டு பேரும்? இப்போ தான் நான் பற்றி விட்டேன். ஓடி ஓடி. நம்மளும் தொடர்ந்து ஒரு வாரம் கிட்ட அங்கிட்டு தான் வந்துக்கிருக்கோம். ஒரு வாரம் அங்கிட்டே பொழுது ஓடி போச்சு நமக்கு. ஓடுறாங்க ஒரு ஊரு எப்படி ஓடுறாங்க, மலிச்சு மலிச்சு மலிச்சுன்னு தவுறாங்க. ஓடி ஓடி தவு மலிச்சு மலிச்சு. இன்னைக்கு ரொம்ப ரொம்ப சீக்கிரம் வந்தாச்சு. ரொம்பவே இன்னைக்கு ரொம்ப பரவாயில்லைங்க. பதினொன்றரைக்கே இங்கே வந்துட்டு வரலண்ணா. நட நட நடந்துக்கிட்டே இரு. பா பா முடிய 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 முடிய. நான் ஏற முடியலையா? ஆ வாங்கடா குட்டியம்மா, போய் அப்படியே ஏறுங்கடா, அவ்வளோதான்டா. ஓடு ஓடு. ஒரு ரெண்டு ஏற முட்டாப்புல இருக்காங்க. இன்றைக்கி உங்கள் அம்மாவால் பார்த்துக்கிட்டுங்க. அதில் ஒரு வயசானவர் இன்னைக்கு நம்ம கொம்பனை பார்த்துட்டு கரெக்டாக கேட்டாங்க, தம்பி இது வந்து எட்டையாவரம் வர்க்க மாதிரியே தெரியுதாப்பாண்டாங்க. கரெக்டாக அவங்க முதுவை பிடிக்காமலே, தம்பி இது ரெட்டை குறுக்கு கடான்னு கரெக்டாக சொன்னாங்க. ரெட்டை குறுக்கு கடா கடாக்கு சில விளக்கம் கொடுத்தாங்க. அதாவது குறுக்கை பிடிச்சி பார்த்தா ஒன்று ஒன்றும் அடங்கவே அடங்காது கையில். அதே போல் கொஞ்சம் கறி இறுகாமல் இருக்கா, அந்த கறி இறுகாமல் இருக்கும். உங்களுக்கு பிடிச்சி பார்க்கும்போதே அந்த கறி இறுகாமல் இருக்கனால தான் அந்த கடா வந்து நல்லா வளரும். ரெட்டை குறுக்குலேயே ஒன்று இருக்கும். ஒத்த குறுக்குன்னா கொஞ்சம் ஈரி ஈரும் கையில் பிடிக்க முடியும். கரெக்டாக சொன்னாங்க, தொடாமலே சொன்னாங்க. அவர் வயசானவர், நான் வீடியோ எடுக்க முடியல, டக்குன்னு அவரோட பேச்சு கொடுத்துருந்தேன். அவர் ஒரு காலத்தில் ஆடு வளர்த்தவர். இல்லை அவர் கொஞ்சம் ரொம்ப வயசு நான் கொஞ்சம் நட கால் நடக்க மாட்டாப்புல இருக்கா. இந்த ஊரில் ஏகப்பட்ட பேர் நிறைய ஆடு வச்சுருந்தாங்க. ஏன்னா எல்லோரும் ரிட்டையர் ஆகிட்டாங்க. முதல்லாம் வெள்ளாடை இழுத்து பிடிக்க முடியாது. கரெக்டாக சொல்லியிருந்தாங்க. எட்டாவது நம்ம டைனோசரை பார்த்தாங்க, இதை பார்த்தாங்க, கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டாங்க. இது எட்டாயிரம் வரைக்கும் அவங்களுக்கு. ஆனால் அது வந்து புளியம்பூர்னு சொல்ல அவங்களுக்கு பேர் தெரியாது. மரக்குட்டின்னுவாங்க. செவலா மர, இதுவே கரும்பூரை கருமரன்வாங்க. செவலை குட்டி புளியம்பூரை செவல மரம்னு சொல்லுவாங்க. அதனால தான் கரெக்டாக வர்க்கம் கரெக்டாக ஒரு ஆள் கரெக்டாக கண்டுபிடிச்சிருது. ஒரு ஒரு ஆள் வியாபாரிலாம் கெடாவை பிடிச்சி பார்ப்போம்னா அதை விதையை பிடிச்சி பார்ப்பாங்க. அதோட காய் இருக்குல்ல பின்னாடி அதை விதையை பிடிச்சா அந்த விதையை பிடிச்சி பார்த்து ரெட்டை குறுக்குன்னு கண்டுபிடிப்பாங்க. சில பேர் குறுக்கை பிடிச்சி கண்டுபிடிப்பாங்க, சில பேர் கண் பார்வையில் கண்டுபிடிச்சிருவாங்க. அந்த கெடாவோட பிறவியை பொறுத்து இது ரெட்டை குறுக்கு ஒத்த குறுக்குன்னு கரெக்டாக கண்டுபிடிச்சிருவாங்க. சித்தப்பு கிடைக்கலையா ஒரு ஒன்றுக்கு ஒன்று கொம்பா நீ இருக்க கொம்புக்கெல்லாம் முட்டி சின்ன பையன்லாம் முட்டி விட்டுறாத, சண்டை ஓட்டு பிறக்கிட்டாங்கப்பா, ஒன்று விடாமல் எடுத்துட்டாங்க வயலிங்க. ஸ்கைப்பால் எங்கே போகிறாலோ அவள் பின்னாடி தான் போகிறான். அவள் தான் ரொம்ப கண்டுபிடிச்ச மாதிரி அவள் எங்கெங்கே போகிறான் பின்னாடியே போகிறாங்க. ஏன்னா வேறு இடமே இல்லையா, இந்த மரம்லாம் இருக்குல்ல, அவள் பின்னாடியே போகிறாங்க. நல்லா திண்டு திண்டு ஓட்டி போச்சு போ. அதோட நெத்தை கொடுத்து கொடுத்து எல்லாமே திண்டு நத்து அதிகமாக திண்டு காய் அப்படியே மண்ணையை பிடிக்கும். இதுவே நெத்தா காஞ்சதா திண்டோம்னா கொஞ்சம் நல்லா தண்ணி தவிக்கும். அவ்வளோதான் பாரு, யோசிக்கிறாங்க திங்கிறதுக்கு. தின்னு வரு வரு அப்படியே முழுங்க முடியல. ஒரு ஆடு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு நெத்து காய் நல்லா திண்டுச்சுன்னா கொஞ்சம் நல்லா தண்ணி தாக எடுக்கும். அதுவே பத்து நெத்து திண்டுச்சுன்னா டேங்க் ஃபுல்லாக இருக்கும். உண்மையிலே அந்த அளவுக்கு காய்க்கு சக்தி, நெத்தை விட காய்க்கு தான் சத்து அதிகம். ஆனால் காய் அந்த அளவுக்கு கிடைக்காது. வேறு அவ்வளோதான் ஓட்டி போச்சு. வேறு உள்ள சோகத்தில் வர மாதிரியே வரையில காரணம் தண்ணி தாக எடுக்குது பயவில்லைக்கு. வந்தோடனே கீழே இறங்கினோடனே கரையை விட்டு இறங்கணும் ஓட்டம் பிடிக்கிறது விட்டா அப்படியே ஊருக்குள்ளே போயிடுது. அந்த ஊருக்குள்ளே போயிட்டு வந்துடுவாங்க. இந்த மரத்துக்கு போனால் அந்த மரத்துக்கு போனாண்டு ரெண்டு மரத்தில் மூணு மரத்தில் நான் காயை தட்டி விட்டேன். அவ்வளோதான். ஒன்றோட ஒரு பத்து நேரத்து அஞ்சு நேரத்தை எடுத்துருப்பாங்க. அவ்வளோதான். மண்ணை பிடிச்சிருங்க, தொண்டையை பிடிச்சிருங்க. அது அப்படியே ஒரு மாதிரி ரொம்ப துவக்கும். மேலே ஏறுங்க, கரையில் ரெண்டு குளக்கொம்பை கடிச்சிக்கிட்டு அப்படியே கொஞ்சம் தண்ணி குடிக்க விட்டா தாங்க கரெக்டாக வரும் நம்ம வரும். நான் வரி குதிரை வந்ததுலேருந்து நீ என்னமோ நெத்தே திங்காத மாதிரி இருக்காடி. தண்ணியை குடிச்சால பயவில்லை எல்லாமே ரொம்ப. என்னங்கடா வந்தோம் நல்லா நல்லா நண்டுக்கிறீங்க, என்ன வந்தாலும் கோயிலாக அடிக்குது. வளர்ந்தா என்ன பண்ணிக்கிருக்க? இதான் ஒரு காலத்தில் இந்த கல் மடக்கி வைக்கிற கல் இங்கே வந்து அரிச்சு கிடக்கு. அப்படியே வளர்ந்தா போகும் போ. சித்தப்பு உள்ளே போ சித்தப்பு, என்ன சாமி கும்பிட போறியா? அது கோயில்டா. கரடி உள்ளே இறங்க, ரைட்டில் இண்டிகேட்டர் போட்டு உள்ளே போ சித்தப்பு, உள்ளே போ சித்தப்பு. ஏ கச்சா என்னத்தை பார்க்குற? என்ன இதுவும் சாமி தான் பார்க்குறா, அங்கேருந்து பார்க்குறா. இது வரைக்கும் எல்லாம் நம்ம எல்லாம் தான் நினச்சிக்க. வா இது ஒரு சாமி தான்டா, போய் சாமி கும்பிட்டு வாடா போடா கொம்பா. டேய் இப்போ தானே சொன்னேன், கோகோ உள்ளே போ, ரெண்டு உள்ளே போ, கீழே இறங்கு, இந்த பக்கம் போ, உள்ளே ஓடு உள்ளே ஓடு ஓடு ஓடு. வலி நீ தாண்டா அடி வாங்க போகிற, உள்ளே போடா, கீழே இறங்கடா. அப்படி அப்படியே அந்த கரையோட இந்த எல்லை முடிவு, இந்த ஊரோட எல்லை முடிவு, கரையோட மறுபகுதிக்கு வந்தாச்சு. அப்படி தண்ணிக்கு விட்டுட்டு பைவழியாக கொஞ்ச நேரம் ரெஸ்ட் கொடுப்போம். எங்களை எல்லாம் தண்ணி குடிக்க போயிட்டாங்க போங்க. ஓடு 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 ஓடு, இறங்க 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 இறங்க. பூச்சி மாயக்கா ஓடு, தண்ணியை குடி ஓடு. எங்கே தண்ணியை குடிக்க போனால் எங்கிட்டு போடுறீங்க? வாடா வாடா கபாலி ஓடுறா, தண்ணியை குடியா. ஓடுறா ஓடுற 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 ஓடுற. எட்டி போட்டு உன்னை கொம்பேன் மேய விட மாட்டேன், தண்ணியை குடிக்க கொடுக்க மாட்டேன். வரு அப்படியே விரட்டிக்கிட்டே இருக்கேன். அம்மாசை முடிகிற வரைக்கும் பயவில்லை. இன்னைக்கு இவளை மேய விட மாட்டேன். இந்த சோடி நெத்தி போட்டே எந்திரிச்சு ஓடி விட்றா விட்றா. இப்போ அம்பளே பட்னியாக இருக்கான். ஆடு வெட்டி இருக்கேன். வளர்ந்தா கண்டுபிடிச்சிட்டா. இந்த பைக்குள்ளே ஒளிச்சு வச்சேன், கொஞ்சம் நெத்து எடுத்து வைப்போ, இல்லாதப்போ திங்க விடுண்டு இருக்கிறத உள்ளே பிறகிட்டா. வளர்ந்தா இந்தா இந்தா வளர்ந்தா இன்னும் கிடக்கு. சின்ன குட்டிகளுக்காக கொடுப்போம்னு பார்த்தேன். இந்தா கீழே கீழே போரு கீழே போரு, தின்னுங்க தின்னுங்க, ஆள் ஒன்று பிறக்கி தின்னுங்க. இன்றைக்கி என்னமோ நம்ம பசங்களுக்கு சரியாக மேயறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. நைட்டு தூக்கம் அந்த அளவுக்கு தூங்கலை போல். அதனால் பேசாமல் எல்லாம் ஒரு நல்லா அசை போட்டுக்கிட்டே வந்தாங்க, நெத்து திண்டாங்க, கரையில் ரெண்டோ கூட அடித்தாங்க, தண்ணியாக குடிச்சாங்க, பேசாமல் படுத்துட்டாங்க. இவங்கள பார்த்தீங்களா எப்படி படுத்துருக்காங்க வெயிலில். அதாவது வெயில் தேவைப்பட்டால் வெயிலில் படுத்துட்டு நிழல்ல படுத்து நிழல்ல படுத்துக்கிறது. இன்னும் அப்படியே நம்ம ஊருக்கு கிளம்ப வேண்டியதானுங்க. வெள்ளாடு சரி செம்பரி ஆடு சரி, தனக்கு வெயில் கிடச்சா வெளியே வந்து நல்லா வெயிலில் படுக்கும். மதிய வெயிலும் கூட நல்லா படுக்கும். அது வெயில் போகுதுன்னா அதை நல்லா படுத்துக்கிறோம். எந்த அளவுக்கு வைட்டமின் டி எவ்வளோ கிடைக்குமோ எடுத்துக்கிறோங்க. ஆட்டை பொறுத்தளவுக்கு நம்ம வெயிலில் சில நேரத்தில் பற்ற தேவையில்லைங்க. அதாக படுத்துட்டு அதான் உள்ள நிழலுக்குள்ளே போயிடும். வாடா வாடா கபாலி தற்கோருங்க. இதாங்க ஒரிஜினல் நாட்டுக்காய், இதாங்க சத்து. பிறகு தின்னுங்கடா தின்னுங்கடா, இருக்கிறதெல்லாம் தின்னுங்கடா. முடிய முடியா முடிய, இந்தா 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 வாடா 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 திரா. இங்கே வரா, கீழே போகிறா கீழே போகிறா கீழே போகிறான். அப்படி பிறகு தின்னுங்கடா தின்னுங்கடா நீங்களாம் அப்படி தின்னுறாங்க. தின்னு முடிச்சு காலி வந்துட்டாங்க. எப்படியோ எல்லாத்துக்கும் போகையில் ஒரு ரவுண்ட் நல்லா கிடச்சிச்சு. நான் அடுத்து நான் அப்படியே கரையிலே விட்டுக்கிட்டு கிளம்பணும். நம்ம கிளம்பிக்கிட்டே இருக்கணும். அண்டே அங்கிட்டு எதுவும் கூட்டு போயிடாத, நீ வாடிக்கு அங்கிட்டு கண்டு வச்சிருக்காங்க மாங்கன்ட்டு ஏதோ நல்லா தெக்க மழை இறங்கிச்சு பார்த்தா உங்களுக்கு தெரியுதா? நீங்கள் மழை வந்தாலும் வரலாம். மழை இறங்கி குமிரிச்சுங்க. மாட்டின அன்றைக்கி ஒரே ஆட்டப்பு வந்துருச்சுங்க. மழை சாரை விழுந்துருச்சு. ஏதாவது ஒரு எங்கடா நிற்க போகிறோம் தெரியலையாடா. ஏன்னா ஒரு முள்ளுக்கட்டு நிப்பாட்டணுமே இவங்கள. இதை விட்டால் ஒரே மழையாக பெய்ய போதே எப்படின்னு தெரியல. ஹா ஹா நில்லுங்க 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 நில்லுங்க. மழை வந்துருச்சு, ஒன்றும் செய்ய முடியாது. விட்டு போனோம்னா அப்படித்தான் மாட்டிக்கிடுவோம். நில்லுங்க நில்லுங்க மாயக்கா கத்துறா. ஹா நல்லா மரத்தில் நிற்க, நல்லா மழை நனைய மாட்டாங்க. நல்லா மரத்தில் பாடி போட்டுருவோம். எல்லோரும் ஒன்று சேர்த்து சூப்பர் மரம் தான் நிற்கிது. மழை வந்துருச்சு, அங்கிட்டிருந்து போனாலும் நனைஞ்சிருவோம். அங்கிட்டு மரம் கிடையாது. இதான் இப்போதைக்கு ஒரே வழி. இப்போதைக்கு எங்கேயும் போவானா நில்லுங்க. மழை போனப்போ போவோம். மழை இறச்ச போட்டுக்கு வருது. அழுனே இந்த பட்டு ஒன்னா ரோசாவா பார்த்தா கண்ணு மூடாதான்ட்டாங்கடி. என்ன நெத்தெல்லாம் இல்லடி, நிழல் நில்றி, நனைய போறடி. போய் நான் மரத்தில் நில்லு பார்ப்போம். மழை சாரலோட போகிற மாதிரி தான் தெரியுது. இல்லை ஒரே தான் வருதா, இல்லை அன்னைக்கு மாதிரி ஒரு ஒரு மாதம் முன்னாடி ஒரு மாட்டினா பாரு முள்ளுக்குள்ளே நடிச்சு அந்த மாதிரி சம்பவம் நடக்க போதான்னு தெரில. போக போக தான் தெரியும். இது என்ன மழை பெய்யுது? ஒன்று நல்லா அடித்து ஊற்றணும், இல்லாட்டி பெசாமல் விட்டுறணும். ஒன்றுக்கு ஆகாமல், அதாவது பக்கத்தில் எங்கிட்ட நல்லா டவுன் திருமங்கலம் டவுனில் நல்லா மதுரைக்குள்ளே பெய்யுது. அதோட சுற்றி வர்றதுனால இங்கே சாரலாக பெஞ்சிக்கிருக்கு. இல்லாட்டி காற்றடிச்சா நல்ல மழை வந்துருங்க. எங்கிட்ட தூரத்தில் நல்ல மழை பெஞ்சிக்கிருக்கு. இப்போ நல்லா ரெண்டு பெய்யுது. இந்த அப்போ தான் குமுறுது.
உங்களுக்கு சத்தம் கேட்குதா? சத்தியமாக கேட்காதுன்னு நினைக்கிறேன். இந்த அப்போ தான் சத்தம் நல்லா கும்புறது. இனிமேல் மழை வர ஸ்டார்டிங் ஆகலாம். ஆனால் இன்றைக்கி மாட்டினான்னு நினைக்கிறேன். ஆடு நிற்கிறது சேஃபாக என்னான்னு என்னால் தெரில. கடத்தி கொண்டு போயிடுவோம். இல்லாட்டினா நம்ம ஏரியா பக்கம் ஒன்றரை கிலோமீட்டர் இருக்குங்க, நடக்கணுங்க. இவங்க ஏதாவது டக்குன்னு அன்றைக்கி மாதிரி முள்ளுக்குள்ள நின்ட்டாங்கன்னா போச்சுங்க. அதாவது சின்ன குடியில் நின்றுக்கிறோம். அன்றைக்கி ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஆனால் அந்த அளவுக்கு மாதிரி இல்லை. பார்ப்போம். கூடிடுச்சுங்க கூடிடுச்சுங்க, அடிச்சிருச்சுங்க. சட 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 சடண்டு சரியான இடி விழுகுது. அதனால தான் மரத்துக்கிட்ட நிற்க வேணாம். ஃபோனை ஃப்ளைட் மோடில் போட்டாச்சு. அதனால் இப்போதைக்கு ஆடுகள் தான் மரத்துக்குள்ளே நிற்கிறாங்க. நம்ம கொஞ்சம் வெட்ட வழியில் நிற்போங்க. ஏன்னா இடி மின்னல் புரட்டாசி மழை இன்னும் கோடை மழை மாதிரி தான். ஐப்பசி கார்த்திகை தான் அடமழை, அந்த அளவுக்கு இடி மழை வராது. புரட்டாசி கொஞ்சம் இடி மின்னலோட வரும், காற்று அடிக்குது, நல்ல மழை வருதுங்க. நீங்கள் மாட்டினோம். சரி நிப்பாட்டணும் வேண்டாம்டா, இங்கே வெளியேறவும் முடியாது, நிற்கவும் முடியாத போல இருக்க போகிறோம். உள்ளே போய் நில்லுங்க, வெளியே வராத, இங்கேயும் போகாத, ஒன்றா நெல்லு வர. ஒரு மரத்தை ஒரு மரத்தை இந்த மரத்தை அந்த மரத்தை நடந்துக்கிட்டே இருக்காங்க. கூடிக்கிட்டே இருக்கு மழை, கூடிடுச்சு, நல்லா கூடிடுச்சுங்க. இந்த பக்கம் பார்த்தீங்களா மழை இல்லை, எப்படி மேலே இருக்கு ஒரு இங்கிட்டு தாங்க ஒரே அடப்பாக இருக்குது, ஒரே சாம்பல் கலரில் இருக்கா. நல்ல மழை வந்துட்டு இருக்குன்னு இருக்குது. குறையுது கூடுது, குறைஞ்சி குறைஞ்சி கூடுதுன்னா மழை வேகம் கூடும். இப்படியே கடந்துச்சுன்னா நம்மளும் கொஞ்சம் மணி கரெக்டாக ரெண்டரை தான் ஆகுதுங்க. ஒரு மூணு மணி நாலு மணி வீட்டுக்கு பார்த்தலாம். வீட்டுக்கு மாற்ற முடியாத நிலமையில இருக்குது. பசங்களும் சரியாக மேயலை. நீ என்ன செய்ய, நம்ம ஊருக்கு போய் உப்பு தான் கடிக்க விடணும். இடி சரியான இடி விழுந்துச்சுங்க, எங்கேயும் தான் அங்கிட்டு விழுந்துச்சுங்க தக்க. அதனால வாடகை கழுத்துரு. வா வா புரியா, நல்லா மரத்து பக்கத்துல இருந்தா அந்த பக்கம் தான் விழுந்துச்சுங்க. ஆஹா கிளம்பணும், மரத்துக்கு நிற்கிறப்ப வா வா ஓடிடுறாங்க. மழை கூடிக்கிட்டே போகுதுங்க. நிற்கிறது சேஃப் கிடையாது மரத்து பக்கத்தில். வா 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 ஓடியா, இந்தா இந்தா இந்தா. எப்படி அடி சரியான அடிங்க, சொன்னா நம்ப மாட்டேங்க. இந்தா அந்த பக்கம் தெக்கதான் விழுந்த மாதிரி இருந்துச்சு. ஒரே புயல வெள்ளையா பறிச்சு வச்சாங்கிட்டு மாட்டோம். வா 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 இந்தா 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 இந்தா, ஏறு ஏறு, ஓடியா ஓடியா ஓடியா, இந்தா இந்தா இந்தா, வா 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 வா, ஏறு, நிற்காத. நம்ம கரையில் நிற்கக்கூடாதுங்க என்னைக்குமே, உயரமான இடத்துல, மழை பெய்யுற இடத்துல. வா வா வா, ஓடியா ஓடியா, இந்தா இந்தா, வா வா வா, ஓடியா ஓடியா ஓடியா, இந்தா நல்ல மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. வா வா, ஓடியா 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 ஓடியா, வா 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 வா, ஓடியா ஓடியா, வா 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 வா, இந்தா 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 இந்தா, வா வா வா. எல்லாரும் வட்டாயம் தெரில, என்னென்னு வேற குட்டிய எங்கிட்ட என்ன போறேன்னு தெரில. வா வா வா, இந்தா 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 இந்தா, வேற வழியில வாங்க, அங்கே சரியில்லை, இடி ரொம்ப விழுகுது, பச்சை மரம் இருக்கனால. இந்தா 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 இந்தா, ஒரே இடி தாங்க, ஒரே இடியில மின்னலோட பாய்ந்துட்டேன் நானே. சட்டுன்னு அடிச்ச மாதிரிச்சு, எங்கிட்ட பக்கத்தில் விழுந்த மாதிரிச்சு. எனக்கே பயமா போச்சு. நிற்கிற சேப்பு கிடையாது, வா கடத்தி போவோம். ரொம்ப அதனால தான் பச்சை மரம் என்னைக்கு டேஞ்சருங்க. இத்தனைக்கு ஃபோனை ஃப்ளைட் மோட்டில் போட்டேன். இப்போ வீடியோவே எடுக்கூடாது, அது தப்பு. அதனால வீடியோ ஆஃப் பண்ணுறேங்க. என்ன மனுஷனுங்க, சாரி. மழை நிற்கிற வரைக்கும் வீடியோ ஆஃப் ஆகட்டும்.
ப்ரோ அது பாட்டுக்கு டம்முன்னு பட்டுன்னு இருக்கு. உண்மையில நான் டர்ராகிட்டேன், பயந்துட்டேன் ஒரே அடியில். போங்கடா நீங்களும் உங்கள் ஊர், இன்னும் ஆளை விடுங்கடா. நேற்று தான் சூப்பராக இந்த அந்த அளவுக்கு மண்ணில் விழுந்துக்கிட்டு சொன்னால் நம்ம மாட்டேங்க. சத்தியமாக சொல்கிறேன். இங்கிருந்து நான் தான் அந்த முள்ளு பொருட்கள் அங்கே தாங்க விழுந்துச்சு. பச்சை மரம் தாங்க. நான் சரி வெட்ட வழியில நிற்போம், மரத்துக்கு நிற்க வேணா தள்ளியே நிட்டுங்க. சொன்ன மாதிரி ஆச்சு. இதான் சொல்ல முடியாது விதியா, அடுத்து என்ன நடக்க முடியும் ஒன்றும் சொல்ல முடியாதுங்க. ஆடு மாடு மேய்க்கிறதுலாம் அதுக்கு தான் ம மரத்துக்கிட்டே நிற்கக்கூடாது, வெட்ட வழியாக நிற்கணும். நம்ம டிஸ்கவர் நாயகன் பேர்கில் சொல்லியிருப்பார், என்றைக்குமே மழை பெய்யுதுன்னா வெட்ட வழியான இடத்துல உட்கா நில்லுங்க, பச்சை மரத்தை நிற்காதீங்கன்றாங்க. எந்த மரம்னாலும் சரி அது ஆபத்தாங்க. விழுந்த விழு அப்படி அடிச்சு அடி டம்புடிச்சு ஒரே அடி எனக்கு சோழி முடிச்சு. அது அப்படி பார்த்தனா என்னடா அது, வாங்கடா கிளம்புடா ஒரே நான் முன்னாடி விட்டுட்டு ஓடியாடுறேன் வாடா அப்போ தான் வருவாயிட்டு. அப்போ டைனோசர் வந்துட்டா. இது ஒன்றும் சரியாக மழை இப்போ நின்றுருக்கு, மறுபடியும் ஆரம்பிக்குது. இது நிற்கிற மாதிரி தெரியாது. என்றைக்குமே அதான் புரட்டாசி மழையும் அடமழைன்னு நம்பவே கூடாதுங்க. கோடமழை ஒரே அடி. என்னங்க இங்கேருந்து ஒரு மலையை காணோம், இங்கிட்டிருந்து நம்ம ஸ்கைஃபால் மலையும் காணோம். இறச்ச போட்டு வருது போலங்க இன்னொரு மலை. ஆஹா கடமாடை எல்லாமே பேசாமல் நின்றுக்குச்சு பத்தியா அந்த மலைக்கு. இன்னும் இங்கிட்டிருந்து ஒரு மழை வருது போல். இப்போ தான் கொஞ்சம் இப்போ தான் நம்ம தப்பிச்சு வந்தோன்னு பார்த்தா அடுத்த ஒரு புயல்லாம் மாற்றமா நம்ம வருதா போகுதான்னு ஒன்றும் தெரியல. சத்தம் மட்டும் கேட்குது, போகுது போல். உங்களுக்கு சத்தம் கேட்குதா? கொஞ்சம் கேட்கும் கேட்காம இருக்கும். அடுத்த மழை அந்த அங்கிட்டு பேஞ்சிக்கு இருக்குது. எங்கிட்ட ஒரு பக்கம் நல்லா மேலூர் சைடு அந்த மதுரை, அது மதுரை வடக்கு பக்கம் நல்லா மழை பெஞ்சிக்கிருக்கு. இப்போ தான் அந்த பக்கம் ஒரு மழை வந்துச்சு, இன்னொரு மழை வருங்க. இன்னும் அடுத்த மழைக்கு பசங்க மணி மூணு மணியா இவங்க நிற்க மாட்டாங்க. அடுத்த மழைக்கு வீட்டுக்கு ஓடி போயிடுவாங்க, இவங்க நிற்க மாட்டாங்க. மழை பெஞ்சதுக்கு அதுக்கோ இதை தும்புமா அதை தும்புமான்னு வர்றாங்க. கண்ட கொலையை கடிக்கிறாங்க, எது சிக்கினாலும் கடிக்கிறாங்க. பசி வேறு வழி இல்லை. ஆஹா வீட்டுக்கு பற்றி போகிறான்ட்டு. பலே இந்தா இரு, தண்ணியை உழைச்சிக்கிருவோம். தண்ணியாக இருக்கு ஒரு இப்போ நனைய போகிற நனைய போகிற நனைய போகிற தள்ளி போ தள்ளி போ தள்ளி போ. ஆ தள்ளிக்க தள்ளிக்க ஹெல்ப்புமா ரெடியாக இருக்கியா? எடுத்தாச்சு எப்படியோ கொஞ்சம் இப்போதைக்கு வேப்ப கூட தான் கொஞ்சம் திங்க விடுவோம் பசங்களாத்தியா. வா வா இந்தா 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 முடியா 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 திண்டுக்க திண்டுக்க திண்டுக்க. பழுனே நல்ல கொலையெல்லாம் பார்க்கக்கூடாது இப்போதைக்கு. அடிச்சு காலி ஒன்று வர சிலுக்கு கூட அப்படி அடிக்கிறார். ஓடி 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 வாடா வாடா சித்தப்பு ஓடி ஓடியா கருப்புசாமி வாடா கருவச்சி காய் சிவம் ஓடியா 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 அந்த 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 மோனிகா நீ ரொம்ப லேட்டு வா. வேறு வர மேலே முடிச்சாங்க. முடிஞ்சளவுக்கு அடிச்சு கால் நல்லா முத்துன குழந்தை. இதெல்லாம் கிடைக்கிற கஷ்டம், அதுவும் மழை கால டயத்தில். தின்னுங்கடே இதெல்லாம் திண்டு முடிஞ்ச அளவுக்கு வகுத்து நப்புங்க. தண்ணி குடிக்க மாட்டேங்க நீ அவ்வளோதான்டே. வாங்க கிணறு எட்டி பார்க்காதீங்க. வாங்க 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 விட்டு வா. ஓடி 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 கிணறு எட்டி பார்க்க தண்ணியை முட்டுருக்கு வரச்சா. ஏய் மசக்குச்சி எட்டி பார்க்காத. தண்ணி என்ன நீச்சல் அடிக்க போறியா? ஓடி ஓடி. ஆறு அது ஜெசிகாவா கிரேசியாக்காவா? ஓடி நிற்காத கிணத்துக்கு நிற்காத அங்கே தான் நிற்கிறேன். நல்லா தண்ணியாக ஊற்றிடுச்சுங்க மழை, சரியான மழை. போடா நண்பா அடுத்த மழை ரெடியாக வந்துக்கு இருக்குது. அதனால் சட்டு புட்டு நம்மளே இடத்த காலி பண்ணிட்டு போய்கிட்டே இருக்கணும். ஏன்னா திருப்பி திருப்பி வெள்ளாட நனைய விட்டோம்னா சின்ன குட்டிகள் ரொம்ப நனைஞ்சு போச்சு. அதனால் இந்த வீடியோ இதோட நான் பாட்டிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். கேமராலே பார்த்துருப்பீங்க, கொஞ்சம் மழைக்கு அதுக்கும் இந்த கேமரா வந்து அடிக்கடி ஒரு மாதிரி கலர் மாறிடுங்க, என்னாச்சுன்னே தெரில. வேறு வழியில் இதை வச்சு எப்படியே ஓட்டணும். சரி, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இருக்க, லைக்காக போட்டுருங்க. இதே மாதிரி புது வில்ல பெரிய வில்ல அடுத்த ஆடுபடி நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் மதுரைக்கார வைர வரட்டா. வம்மா பழுனே பழுனே நண்பர் டாட்டா சொல்லு, நண்பர் டாட்டா சொல்லு. பார்க்குறேன் இது வேறு வேலையை நம்ம நினச்சிக்கு இருக்கா, டாட்டா சொல்லுன்றேன். சரி பாப்பா பாப்பா பாய். திருசா ஓடியா பாப்போம்.